வணக்கம் நேயர்களே, இன்றைய தினமும் உங்கள் விருப்பம் என்ற நிகழ்வினூடாக இணைந்திருக்கின்றோம். குறிப்பாக கடந்த காலங்களில் பலதரப்பட்ட மனிதர்களையும் பலதரப்பட்ட இடங்களையும் அவர்களுடைய கருத்து பரிமாறல்களையும் இந்த நிகழ்ச்சியினூடாக காட்டியிருந்தோம். இன்றைக்கும் வந்து கொழும்பு நகர் பகுதியிலே அமைந்திருக்கக்கூடிய இந்த நாராயண்பேட்டிய பொது சந்தையிலிருந்து தான் இன்றைக்கும் வந்து நிகழ்ச்சி ஆரம்பிக்க போகின்றது. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள செல்லலாம். நிகழ்ச்சியினூடாக எங்களோட ஒரு சகோதரர் இணைந்து கொண்டிருக்கின்றார். அவர் எங்கள்கிட்ட எப்படியான விஷயங்களை பகிர்ந்து கொள்ள போறார் என்று சொல்லி அவற்றை கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். இந்த நாராயண்பேட்டை பொதுச்சந்தையிலே வந்து வாடி ரெஸ்டாரண்ட் என்ற ஒரு இடத்திலிருந்து தான் ஆரம்பிக்க போகின்றது. பார்க்கலாம். வணக்கம் அண்ணா, பேர் என்ன உங்களோட?
வணக்கம். திலகேஷ்.
எத்தனை வயசு உங்களுக்கு?
24.
எந்த இடம் நீங்க?
நான் எட்டன்.
ஹட்டன். சரி, ஹட்டன் இருந்து இங்க வந்து எவ்வளவு காலமாக வேலை செய்யறீங்க?
இப்போ நான் இங்கே வந்து இப்போ ஒரு வருஷம்.
ஒரு வருஷமாகுதா? சரி, அங்க வந்து எப்படிப்பட்ட அனுபவத்தை இந்த உங்களோட இந்த ரெஸ்டாரண்ட்ல எடுத்துக்கொண்டீங்க?
சாப்பாடு விஷயம் தான் மெயினாக. ரொட்டி வேலை செய்கிறேன், ரொட்டி வேலை செய்கிறேன். சாப்பாடு விஷயம் அதை மெயினாக பண்ணுறேன். மற்றபடி அந்த மதிய சாப்பாடு.
சாப்பாடுன்னு சொல்லும்போது காலை சாப்பாடு, மதிய சாப்பாடு, இரவு சாப்பாடு. காலையில என்ன சாப்பாடு, மதியம் என்ன சாப்பாடு நீங்க கொடுப்பீங்க?
காலையில் வந்து ரைஸ் அண்ட் கறி தான் கொடுப்போம். பகலைக்கு ரைஸ் அண்ட் கறி, அதுக்கப்புறம் கொத்து ரைஸ், சீஸ் கொத்து, அந்த மாதிரி ஐட்டம்.
ஒவ்வொன்றும் என்னென்ன விலையில கொடுப்பீங்க?
750 ரூபா காலை சாப்பாடு இருக்குது. 180, 170 ரூபாய்க்கு.
ம்
பகலைக்கு இருக்குது 350 ரூபா, 450 ரூபா, 550 ரூபா ரைஸ் ஐட்டம் இருக்குது.
ம் சரி, இதுக்குரிய வந்து நீங்க இந்த உணவுப் பொருட்களை வந்து நீங்க போய் எடுத்து வருவீங்களா, இல்லை உங்களோட ஷாப்புக்கு வேறவங்க கொண்டு வந்து தருவாங்களா?
அந்த மாதிரி. இல்லை, நாங்களாக போய்ட்டு எடுத்துகிட்டு வரோம்.
சரி, உங்களுக்கு எத்தனை பேர் வேலை செய்யறாங்க?
எங்களோட சேர்ந்து 10 பேர் எடுத்துறாங்க.
இப்ப இந்த கொரோனா காலத்துக்கு முதல் இருந்ததை விட வந்து இப்ப வந்தேன்னா மரக்கறிகளுக்கு எல்லாம் வந்து விலைகள் அதிகமாயிட்டு, அதனால வந்து உணவுப் பொருட்களுக்கும் வந்து தேவை அதிகமா இருக்கு.
ஆ ஆ
அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
ஆ இப்படி இப்படின்னு போகிறப்ப எங்களுக்கு லாபம் ஒன்றும் பெருசாக இல்லை. இந்த மாதமே எங்களுக்கு லாபம்ன்ட்டு இல்லை.
ம்
இப்போ நான் இது வர வருமானத்தை வச்சு தான் ரிட்டர்ன் மரக்கறி எடுத்து அப்படி இப்படியே சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரி, உங்களோட இந்த இந்த தொழிலுக்கு யார் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவா உங்களோட கூட இருந்து?
இன்னைக்கு தொழிலுக்கு வந்து இன்னைக்கு பஸ்மா இருக்காங்க.
ம்
பஸ்மாருங்க வேலை செய்கிறவங்க, ஒர்க்கர்ஸ் எல்லாம் ஒரே மாதிரி தான்.
ம்
எல்லாம் சப்போர்ட்டில் எல்லாம் வேலை செய்வோம்.
சரி, ஒரு வருஷமா அதுக்கு முதல்ல எங்க வேலை செய்த நீங்க?
அதுக்கு பிற்பாடு நான் பெரியமாட வீட்டில் கிராண்ட் பாஸ்.
இப்ப நீங்க எங்க தங்கி இருக்கிற நீங்க?
இப்போ எல்லாம் போர்டிங்லாம் எடுத்து தான் கொடுத்துருக்காங்க.
சரி, அது இப்ப போர்டிங்க்கு நீங்க உங்களுக்கு செலவு எல்லாம் ஓகேயா இருக்கா?
இப்போ போர்டிங்க்கு இங்கே வந்து பஸ் மாதிரி கூலியெல்லாம் கட்டுறாங்க. 60,000 மாதம் கூலி.
இளைஞர்கள் வந்து இப்ப எந்த ஒரு தொழில் எடுத்தாலும் வந்து அவசரமா செய்வாங்க, போதைப் பொருளுக்கெல்லாம் அடிமை ஆயிட்டாங்க.
ஆ
இப்ப நீங்க ஒரு இளைஞர் என்ற ரீதியில வந்து எந்த ஒரு செயலிலும் அவசரப்படக்கூடாது.
அவங்கள்ட்ட குடும்ப பிரச்சனைகளை கொஞ்சம் யோசித்து பார்த்து வேலை செஞ்சாலும் நல்லாயிருக்கும்.
சரி, இப்ப நார்மலாவே வந்துன்னா எல்லாருக்கும் வந்து காசு என்ற ஒன்றுதான் வந்து எல்லாத்தையும் தீர்மானிக்கும் என்ற ஒரு கொள்கை இருக்கு.
ஒரு பர்சன் ஆ
அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
ஓ சல்லி தான். இப்போ சின்ன ஒரு பொருள் வாங்கணும்னு நினைச்சாலும் சல்லி தான் வேணும் எல்லாத்துக்கும். எதை நினைச்சாலும் சல்லி தான், சல்லி தான் பெருசு.
நம்மளுக்கு பிடிச்ச மாதிரியே வாழணும், இல்லைன்னு சொன்னா இன்னொருத்தவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழக்கூடாது அப்படின்னு சொல்லி அதுல வந்து இந்த வாழ்ற வாழ்க்கையில வந்து இன்னொருத்தன் வாழ்க்கையை வாழக்கூடாது என்று சொல்றதுக்கு என்னென்ன சந்தர்ப்பங்கள் அமையும் உங்களுக்கு?
ஆ என்னென்ன சந்தர்ப்பம்னா நம்ம கையை வண்டி வாழ்ந்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் வாழ முடியும்.
அதாவது நம்மளோட உழைப்பு தான் நம்மளோட இதை தீர்மானிக்கும்.
உழைப்பு தான் நமக்கு சாப்பாடு கொடுக்கும்.
சரி,
அதனால நம்ம சொந்தமே வந்து நமக்கு இது பண்ணால் சல்லி தான் வேணும்.
இப்ப அங்கிருந்து ஹட்டன் இருந்து இங்க வந்திருக்கிறீங்க. இங்க இதுக்கும் உங்களோட ஹட்டன் இதுக்கும் என்னென்ன வித்தியாசமான வாழ்க்கை நகர்வுகள் காணப்படுதுன்னு சொல்லி சொல்லிடலாம்.
அங்கே தான் வருமானம் குறவு, இங்கே வந்து அப்படின்ட்டு இல்லை. நான் வேலை செய்கிறத பொறுத்து எங்களுக்கு சம்பளம் கிடைக்குது. அந்த சம்பளம் பத்தாது தான் ஏதோ இது பண்ணி போய்கிட்டு இருக்கோம்.
சரி, எத்தனை நாள் லீவ் எடுத்து போவீங்க உங்களோட வீட்டை? லீவுகள் எல்லாம் இருக்கா இங்க?
வீட்டுக்கு லீவெல்லாம் எடுத்து போகிறதா இருந்தால் 2 நாள் 3 நாள் அந்த மாதிரி தான். அப்போ போகிறப்பே ஃபோன் பண்ணிடுவாங்க, வாங்க வாங்க.
அப்படித்தான். நிகழ்ச்சியில ஒரு பாடல் ஒன்று இருக்கு, பாடலை தொடர்ந்து நிகழ்ச்சியோட இணைந்து கொள்ளலாம். இந்த பூவெல்லாம் வந்து நீங்க என்னத்துக்காக வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுமா?
இது வந்து சேர்ச் வேலைங்களுக்கு ஒரு ஒரு கோயில் அந்த மாதிரி எல்லாத்தையும் செய்கிறேன். பூ மாலையெல்லாம் செய்கிறது ஆர்டிஃபிஷியலும் செய்கிறோம், நேச்சுரலும் செய்கிறோம்.
என்னென்ன விலையில அடிப்படையில நீங்க கொடுப்பீங்க மக்களுக்கு?
ஆர்டிஃபிஷியல்னால் நார்மல் ப்ரைஸ், ஆனால் விலை கூட. நேச்சுரல் ஃப்ளவர்ஸ் வந்து எதுக்குனாலும் யூஸ் பண்ணலாம். அதுவும் 2 கிலோ 3 கிலோ வச்சிருக்கலாம் இந்த வேலையாக.
இந்த பூ எல்லாம் வச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமா?
ஓ
ஏன்னா வெளியிலே வச்சு கொண்டு யூஸ் பண்ணலாம் அப்படியா?
இது வந்து ஆர்டிஃபிஷியல்.
ஓகே. இதெல்லாம் வந்து எங்க இருந்து பெற்றுக்கொள்ளுவீங்க நீங்க?
இது வந்து நாங்கள் பெட்டால் அங்கிருந்து கொண்டு வரோம்.
அங்க இருந்து என்ன விலைக்கு எடுத்து இங்க வந்து என்ன விலைக்கு கொடுப்பீங்க?
அங்கே வந்துன்னா ஆர்டிஃபிஷியல் கொஞ்சம் விலை கூட.
ம்,
இங்கே இருக்கிறதுக்கு கணக்கு கஸ்டமர் கிட்ட கேட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் விலையை போட்டு சொல்லணும்.
சரி, பல்காவும் எடுக்கலாம், தனி முறையிலையும் எடுக்கலாம்.
ஓ அந்த டைம் கூட கொஞ்சம் அந்த டைம் ஒரு ஒரு நாளைக்கு இப்படி இருந்தால் அந்த டைம் வெட்டிங் செலிப்ரேஷன் ஒன்றும் இல்லை, அதனால கொஞ்சம் லாஸ்.
அந்த டைம் குறைவு. சரி, இப்ப நிகழ்ச்சியில ஒரு பாடல் ஒன்று இருக்கு, பாடலை பார்த்து நிகழ்ச்சியோட நீங்க கொள்ளலாம். அழகான பாடலை தொடர்ந்து அவர் உங்களோட நிகழ்ச்சியுடன் இணைந்து கொண்டிருக்கின்றார். குறிப்பாக இந்த பகுதியிலே வந்து கருவாடு மற்றும் மீன் உற்பத்தி வியாபாரங்களை மேற்கொள்கின்ற ஒருவராக தான் காணப்படுகின்றார். அவரது வியாபார நடவடிக்கைகள் இன்று எப்படி காணப்படுகின்றன, கொரோனாக்கு முதல் அவரது வியாபாரங்கள் எப்படி இருக்கின்றது, மக்கள் இன்றைய நிலையின் அடிப்படை விலைகளின் அடிப்படையில இந்த பொருட்களை வாங்குகிறார்களா என்று சொல்லி அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். பேர் என்ன?
விஜய்.
எத்தனை வயது உங்களுக்கு?
33.
சரி, நீங்க எந்த இடம்?
நான் ரத்னபுரம்.
சரி, ரத்னபுரம் இருந்து இங்க வந்து எவ்வளவு காலம் வேலைக்கு வந்திருக்கிறீங்க?
இப்போ ஒரு 13 வருஷம் ஆகுது.
சரி, 13 வருஷத்துலயும் வந்து என்னென்ன அனுபவத்தை எடுத்துக்கொண்டீங்க நீங்க இங்க வந்து?
இங்கே வந்து இனி வேலையை கொஞ்சம் கற்றுக்கிட்டோம்.
ம்,
அதனால கொஞ்சம் செஞ்சுட்டு போகிறோம் வேலையை. நம்ம தான் பார்த்து செஞ்சுட்டு போகிறோம். நம்ம எல்லாம் தமிழ் பொடியமாக தான் இருக்காங்க.
சரி, நார்மலாக வந்து நீங்க தான் பஸ் ஸ்டாப்பு மெயின்டைன் பண்றீங்க. ஓகே, எத்தனை பேர் உங்களுக்கு கீழே வேலை செய்யறாங்க?
எல்லாம் 5 பேர் இருக்கோம் மொத்தம்.
சரி, இந்த ஒவ்வொரு வகையிலையும் வந்து எங்க எங்க இருந்து இந்த பொருட்களை நீங்க எடுப்பீங்க?
யாழ்ப்பாணத்தில் ஒரு கல்பிட்டி ஆலாவத்து பெட்டாவிலேருந்து வரும்.
நீங்க போய் எடுப்பீங்களா இல்ல?
எல்லாம் வரும், கால் பண்ணுவோம், சாமான் வரும்.
சரி, இன்றைக்கு வியாபாரம் எப்படி இருக்கு?
இப்போ இந்த நாளில் கொஞ்சம் குறவும் வியாபாரம்.
ஓ, அது என்ன காரணம் என்று சொல்லி நினைக்கிறீங்க?
காரணம் சாமான் விலை, மரக்கறி அதெல்லாம் விலை கூடுதல் இந்த நாளில். அதனால கொஞ்சம் விலை வியாபாரம்லாம் இல்லை.
சரி, உங்களோட இந்த தொழிலுக்கு வந்து உங்களோட பஸ்ஸை விட்டு உங்களுக்கு யாரு சப்போர்ட் பண்ணுவா?
அப்படின்னு சொன்னால் நீ பொசு தான் கூட உதவி பண்ணுவார், நல்லா கொடுப்பாரு.
சேலரி எல்லாம் காணுமா உங்களுக்கு கிடைக்கிற? இப்ப நீங்க எங்க தங்கி இருக்கிற நீங்க?
இங்கே நாவல்
நாவல. எத்தனை மணிக்கு வந்து எத்தனை மணிக்கு உங்களோட இதை முடிச்சுக்கொள்ளும்?
காலை 10 மணி, நைட்டு 10 மணி.
இப்ப காசு தான் இந்த மனுஷர்களோட வாழ்க்கையை தீர்மானிக்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அது பற்றி உங்களோட கருத்து என்ன?
காசு தான் இதனால எல்லாத்துக்கும் கஷ்டம். காசுனால என்ன ஆளுங்க பண்ணுறாங்க. இந்த மாதிரி தொழிலுக்கெல்லாம் வந்து வேலை செய்ய மாட்டாங்க. கருவாடு அது நாத்தம் அது இதுன்னு சொல்லிட்டு பொடிய மாருங்கெல்லாம் போயிடுவாங்க, வேலை செய்யறது இல்லை. நான் வந்து ஒரு 13 வருஷமா இங்கேயே தான் வேலை. சம்பளம் சேலரி நல்லா முடிஞ்சு அதனால கரத்தெல்லாம் வந்துருக்கும்.
சரி, இப்ப வந்து இளைஞர்கள் வந்து இப்படி இந்த தொழில்களை வந்து ஈடுபட மாட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க, போதைப் பொருளுக்கும் அடிமையாயிட்டு வராங்க.
ஆ
இப்ப அவங்க வந்து ஒரு வேலையில இருந்தா தான் வந்து அவங்களோட மதிப்பை வந்து உயர்த்தலாம் இல்லையா? அதுக்கு அவங்களோட கருத்து என்ன?
ஆ நம்ம ஒரு முயற்சி பண்ணாதான் ஒரு வேலை. நம்ம இதை கற்றுக்கிட்டா நம்மளுக்குன்னு எப்பயாவது நம்மளுக்கு தான் இது. எங்கேயாவது போயிட்டு வியாபாரம் நம்மளுக்கே தனியாக பண்ணலாம். அதனால வேலையை கற்றுக்க மாட்டாங்க. பொடிய மாருங்க வராங்க, போயிடுவாங்க.
சரி,
ஒரு நாள் எப்படியும் ஒரு மாசத்துக்கு ஒரு 4-5 பொடிய மாருங்க வேலைக்கு வருவாங்க, வந்துட்டு போயிடுவாங்க, வேலை செய்ய மாட்டாங்க.
ஓ, அதுக்குரிய காரணம் என்ன?
காரணம் சொல்லுவாங்க, நாத்தம்பாங்க, நீ வேலை செய்யலை, அது தலைவலி அதுன்ட்டு போயிடுவாங்க.
சரி, இப்ப நார்மலாவே வந்து எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் வந்து அவசரப்படக்கூடாது என்று சொல்லி ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுல வந்து நீங்க எந்த விஷயத்துல அவசரப்பட்டுட்டீங்க, எந்த விஷயம் உங்களுக்கு அவசரப்படாம முடிஞ்சிருக்கு, அதை பற்றி?
அவசரம்லாம் அப்படின்னு சொல்ல
இங்கே ரத்தினபுரி என்று சொல்லும் போதே இப்ப கடந்த காலங்கள் கடந்த கிழமைகள்ல வந்து பல வெள்ளப்பெருக்குகள் இந்த அடைமழை காரணமாக ஏற்பட்டிருக்கிறது இல்லையா? அந்த நிலவரங்கள் உங்களோட ரத்தினபுரி பக்கம் எப்படி அமைஞ்சிருந்தது?
எல்லாம் இதாகிடுச்சு, எல்லாம் தண்ணி இதாக போட்டு ஆளுங்க வந்து கஷ்டம் எல்லாத்துக்கும்.
இப்ப நிகழ்ச்சியில ஒரு பாடல் ஒன்று இருக்கு, பாடலை தொடர்ந்து நிகழ்ச்சியோடு இணைந்து கொள்ளலாம். அழகான பாடல் ஒன்றை தொடர்ந்து இப்ப வந்து நிகழ்ச்சியை முடிச்சு கொள்ற நேரம் வந்துட்டு இன்றைக்கு உங்கள் விருப்பம் என்ற நிகழ்ச்சியினூடாக எப்படிப்பட்ட மனிதர்களை சந்தித்து பலதரப்பட்ட மனிதர்களையும் அவர்களுடைய கருத்து பரிமாறல்களையும் அழகழகாக வந்து நிகழ்ச்சியில காட்டியிருந்தோம். இது போன்ற மற்றொரு நிகழ்ச்சியினூடாக சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஒளிப்பதிவாளர் ரவின் பிரசாத்துடன் அனுஷியா. வணக்கம்.